தாய்மொழி தமிழ் காக்க இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடந்தேறிய மொழிப்போர் போரினில் தன்னுயிரை ஆகுதியாக ஆக்கிக்கொண்டு எமது உயிரை விட மேலான தாய்மொழி காக்க போராடிய மொழிப்போர் தியாகிகளுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எங்கள் வீர வணக்கத்தை பதிவு செய்கிறோம். உலகத்தில் ஒரு இனம் தனது தாய்மொழி அழிக்கப்பட்டு விடுமோ அல்லது மற்ற மொழிகளால் மற்ற மொழிகள் திணிக்கப்பட்டு எமது தாய்மொழிக்கு ஒரு தீங்கு நேரிடுமோ என்று வீதிக்கு வந்து முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தீக்குளித்தும் காவல்துறையின் துப்பாக்கி குண்டுகளை மார்பில் சுமந்தும் நீதிமன்றத்தில் வழக்குகளை சந்தித்து சிறை கொட்டடையில் அடைந்து உயிர் தியாகம் செய்த ஒரே இனம் உலகத்தில் தமிழ் இனம். அந்த தமிழ் இனத்தில் பிறந்திட்ட அந்த தவப்புதல்வர்கள் தங்கள் குடும்பம், உறவுகள் வாழ வேண்டும் என்ற ஆசை இவற்றையெல்லாம் துறந்து தன் உயிரை விட மேலான தாய்மொழி காக்க அந்த உயிர் தியாகம் செய்த அந்த வரலாற்று நாயகர்களை நம்முடைய தமிழ்ச் சமூகம் என்றென்றும் மறக்காமல் நினைவு கூர்ந்து அவருக்குரிய அந்த வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும். அதை உலகத்தில் வாழ்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் தத்தமது அடுத்தடுத்த இளைய தலைமுறைக்கு கடத்த வேண்டும். அப்போதுதான் இந்த நாட்டில் எதற்காக விலைமதிப்பற்ற மனித உயிர்களை தாங்களாகவே மாய்த்து கொண்டார்கள். இந்த மொழிப்போர் என்றால் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று பதினஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஆகிய காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் இந்தியை ஆளுகின்ற ஒன்றிய அரசுகள் கட்டாயமாக்கி இந்தியை திணித்த போது நாங்கள் விருப்பமாக உலகத்தில் எம்மொழியும் கற்போம், ஆனால் எங்கள் மீது ஆதிக்க இந்தியை திணித்தால் அதற்கு எதிராக போர் தொடுப்போம் என்கிற உயரிய கொள்கையோடு தாளமுத்து நடராஜன் உள்ளிட்ட எண்ணற்ற வீர வேங்கைகளால் முன்னெடுக்கப்பட்டு நடந்தேறிய அந்த மாபெரும் போராட்டம்தான் இந்தி எதிர்ப்பு போராட்டம். அந்த இந்தி எதிர்ப்பு போரில் உயிர் நீத்த முன்னூறுக்கும் மேற்பட்ட எங்கள் தாய் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளுக்கு எமது தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எமது வீர வணக்கத்தை பதிவு செய்து, தமிழக அரசு மாவட்டந்தோறும் இதுபோன்ற மொழிப்போர் தியாகிகளுக்கான மணி மண்டபங்களை எழுப்பி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற பள்ளி கல்லூரி மாணவர்கள் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு வந்து அந்த மாவீரர் திலகங்களை போற்றுவதற்கும் வணங்குவதற்கும் உரிய வாய்ப்பை உருவாக்கி தந்து நம்முடைய மொழியின் பெருமை, உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக திகழ்கின்றது தமிழ், உலக மாந்தர் இனத்திற்கெல்லாம் தாய் மடியாக திகழ்கிறது தமிழ் இனம்.
வரலாற்று எச்சங்களும் வரலாற்று குறிப்புகளும் இன்றைக்கு உலகம் முழுவதும் அறிவியல் அறிஞர்களால் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு பாரம்பரிய பண்பாடு மிக்க இனம் தமிழினம் என்பதை எவரும் உலகத்தில் மறுத்ததில்லை. அந்த வரலாற்று சிறப்பு கொண்ட தமிழ் இனத்தின் வரலாறுகளை, தியாகங்களை, தமிழருடைய பெருமைகளை, இலக்கிய இலக்கண வளங்களை நம்முடைய நாளைய இளைய தலைமுறை தெரிந்து கொள்வதற்கும் படித்து பயன்பெறுவதற்கும் இந்த தியாகிகளை போற்றுவதற்கும் உரிய நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு எடுக்க வேண்டும் என்று இந்த நாளில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் வேண்டுகோள் வைத்து இந்த மாவீரர்களுக்கு எனது வீர வணக்கத்தையும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், இந்த ஒன்றிய அரசு மறுபடியும் மும்மொழி கொள்கையை திணிக்கிற முயற்சியில் இருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மொழி போராட்ட வரலாறு எந்த அளவு முக்கியமாக நினைக்கிறீங்க இந்த இளைய சமுதாயத்துக்கு?
அதை அதை நான் சொல்ல வரேன். மொழி போராட்டத்தினுடைய வரலாறு தமிழராக பிறந்த ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற இளைய பிள்ளைகளிலிருந்து முதியோர் வரை அனைவரும் கண்டிப்பாக இந்த மொழி போராட்டத்தினுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்கின்ற வகையில் அனைத்து பாடத்திட்டங்களையும் ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை அனைத்து பாடத்திட்டங்களிலும் தமிழ் மொழிக்குரிய சிறப்பை செய்ய வேண்டும். மேலும் நேற்றைய தினம் தமிழக சட்டமன்றத்தில் என்னால் தொடர்ந்து வலியுறுத்தப்பட்ட தாய்மொழி தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான இருபது சதவீத இடஒதுக்கீட்டை வழங்கி மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆணையிட்டார். அந்த ஆணை பல்வேறு துறைகளில் நடைமுறைப்படுத்தாமல் மறுதளிக்கப்பட்டு வந்த நிலையில் தொடர்ந்து இதற்காக சட்ட போராட்டங்களை நான் முன்னெடுத்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அனைத்து துறைகளிலும் தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்ய உத்தரவாதத்தை பெற்றேன். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒன்பதாவது மாதம் மற்றும் பத்தாவது மாதம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வழியில் படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பில் சலுகை என்பது ஒரு முறைதான் தர வேண்டும், பிற்காலங்களில் அது தரக்கூடாது என்று இருவர் அமர்வு கொண்ட நீதிபதி தடை விதித்த போது அதை தமிழக சட்டமன்றத்தில் எடுத்துரைத்து வாதாடி போராடி மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு எடுத்துச் சென்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சட்ட திருத்தத்தை நேற்றைய தினம் இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு ஒரு வீர வணக்கத்தை செலுத்துகின்ற வகையில், அவர்கள் ஆத்மா சாந்தியடைகின்ற வகையில் எல்லா நேரடி பதவிகளிலும் எல்லா நியமன பதவிகளிலும் எல்லா பதவி உயர்களிலும் கட்டாயம் தமிழ் மொழியில் படித்தவர்களுக்கு அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டு அமுல்படுத்தப்பட வேண்டும் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் நேற்றைய தினம் என்னுடைய ஆலோசனை, என்னுடைய பாராட்டு உரையோடு நேற்றைய தினம் நிறைவேறியிருக்கிறது. ஆக தமிழுக்காக தமிழ்நாடு அரசும் தமிழக மக்களும் மொழிப்போர் தியாகிகளோட குடும்பங்களும் செய்கின்ற பணிகளை நாளைய நம்முடைய தலைமுறைக்கு எடுத்துச் செல்ல வேண்டியதும் அரசனுடைய கடமை, ஒவ்வொரு தமிழனுடைய கடமை. நேற்றைய முன்தின கூட மொழி போராட்ட வீரரும் எல்லை போராட்ட வீரருமான நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு ஷேக் அவர்களை சென்று சந்தித்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு கன்னியாகுமரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு பல மாதங்களாக சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மொழி போராட்ட எல்லை போராட்ட அந்த கொடிக்கால் ஷேக் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமியர் நலிந்த நிலையில் வாழ்ந்து வருகிறார். அவருக்கென்று இதுவரையில் இந்த மொழி காப்பதற்காக தன் வாழ்நாளில் பெரும்பகுதியை போராட்டக் களங்களிலும் சிறையிலும் தன்னை வார்ப்பெடுத்து கொண்ட அந்த தியாகிக்கு தமிழ்நாட்டில் சொந்த வீடு இல்லை. அந்த செய்தியை நேற்று முன்தினம் நான் கன்னியாகுமரிக்கு சென்று அவரை மருத்துவமனையில் பார்த்தவுடன் என் கரங்களை பிடித்து அவர் வைத்த வேண்டுகோளை நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் சந்தித்து நேரடியாக அந்த கொடிக்கால் ஷேக் முகமது என்று சொல்லக்கூடிய அந்த பாரம்பரியமிக்க தமிழை, தமிழ் மொழியை, தமிழ்நாட்டுடைய எல்லையை காப்பதற்கு போராடிய அந்த மாவீரருக்கு அரசு வீடு ஒதுக்கித்தர வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். அதேபோன்று நான் இந்த மொழிப்போர் தியாகிகளுடைய குடும்பங்களுக்கு, தமிழுக்கு தொண்டாற்றிய குடும்பங்களுக்கு மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களிடம் வலியுறுத்தி ஆயிரம் ரூபாய் இருந்த அந்த மாத உதவித்தொகையை ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்தி தருவதற்கு எல்லா முயற்சிகளையும் செய்து அதை வெற்றி கண்டேன். அதுபோன்று மொழிப்போர் தியாகிகளுக்கான பல்வேறு அரசு துறைகளில், செய்தித்துறைகளில் பல்வேறு வேலை வாய்ப்புகளை அவருடைய வாரிசுகளுக்கு, பிள்ளை செல்வங்களுக்கு தர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்து அதுவும் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக அந்த வகையில் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்திருந்தாலும் நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் இஸ்லாம், ஆனால் நான் இந்த தமிழுக்காக உயிரையே தியாகம் செய்வேன் என்று தியாகம் செய்த எண்ணற்ற இஸ்லாமிய எமது தமிழ் உறவுகள் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக தமிழ் என்பது இஸ்லாம், கிறிஸ்துவம், இந்து என்று பார்க்காது, அது உலக மொழிகளுக்கெல்லாம் மூல மொழியாகவும் தாய்மொழியாகவும் விளங்குகிற அந்த எம் உயிரை விட மேலான அந்த தாய்மொழிக்காக உழைத்திட்டவர்கள், போராடியவர்கள், சிறை சென்றவர்கள், இவருடைய வரலாறுகளையும் இவருடைய தியாகங்களையும் கண்டிப்பாக நாளைய தலைமுறைக்கு நம்முடைய அரசு கடத்த வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.